எங்க இருந்த வந்து வந்து ஏன் பேசுறேன் அப்படின்னு கேட்டா பெரிய அறிவுலாம் இருந்தாரு 9782ல கூகுளோட சாட்டலைட் இமேஜ் எடுத்து பாருங்க. அங்க வந்துட்டு நமக்கு தெளிவா தெரியும். இந்த ஏரியா ஃபுல்லாவே agricultural land-உம் forest மட்டும்தான் இருக்கு. ಎಲ್ಲാർக்கும் வணக்கம். நான் வந்து திருவற்றியூர்ல வரேன். இந்த ஏரியால தான் நான் வரேன். நீங்க வந்தத நான் எந்த கட்சி சார்பாவோ இல்ல சுற்றுச்சூழல் சார்பாவோ கூட நான் பேச வரல. நான் வந்துட்டு சமூக நீதி சார்புல தான் நான் பேச வந்திருக்கேன். நான் வந்து இஸ்ரோல மாஸ்டர்ஸ் பண்ணிருக்கேன் நெதர்லாண்டு போயிட்டு வந்திருக்கேன் நான் படிச்ச பொண்ணு இந்த ஏரியால இருந்து வர பொண்ணுங்க இங்க இங்க வேணும் அப்படின்னு கேட்டவங்க எல்லாருமே சொல்ற ஒரே விஷயம் வேலை வாய்ப்பு நான் ஒத்துக்கிறேன் வேலை கண்டிப்பா வேணும் வேலை வாய்ப்பு தேவை ஆனா அது வேண்டாம்னு சொல்றவங்க பலதரப்பட்ட பாயிண்ட் சொன்னாங்க அதை நம்ம ஒத்துக்கிறோம்ல நம்ம கேக்குறோம்ல படிச்சவங்க எங்க இருந்து வந்து சொல்றாங்க நீ திருவத்தூர்ல இருந்து வந்திருக்கியா நீ எங்க இருந்தா வந்து வந்து ஏன் பேசுற அப்படின்னு கேட்டா பெரிய ஈரோட்ல தானே இருந்தாரு ஈரோட்ல மட்டும் தான் அரசியல் பண்ணாரா எல்லா இடத்துக்கும் வந்து தானே சமூக நீதி பேசிட்டு இருந்தாரு நம்ம மக்கள் வந்துட்டு வளரவே கூடாது பகிரங்கமா அவங்க சொல்லணும்னா நம்மள ஏமாத்துறாங்க சத்தியமா சொல்றேன் நம்மள ஏமாத்துறாங்க யூஎன்ல இருந்தோ வேர்ல்டு பேங்க்ல இருந்தோ அவ்வளவு ப்ராஜெக்ட் வருது சஸ்டைனபிலிட்டி ரினியூவபிள் எனர்ஜி அவ்வளவு ப்ராஜெக்ட் பண்றான் எங்க பண்றான் அண்ணா நகர்ல பண்றான் அந்த போர் போர் சரியே அடையாக் நடுல வெயி வெப்பியா மாட்டல இப்ப நாங்க மட்டும் ஏன் மடிச்சிட்டே இருக்கணும்ங்க சரி நீங்க சொல்றீங்களா வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்புன்னு சொல்றீங்களையா படித்த இளைஞர்கள் தீமுகாக்கு இருக்காங்க செம தெரியும் எவ்ளோ மார்க்கங்கள் வந்திருக்கு அவ்ளோ படித்த இளைஞர்கள் தீமுகாக்கு உள்ளr ஒரு கமிட்டி என்ன தரோம் இது மட்டும் தான் உருவாக்கணும் நான் இப்ப நீங்க என்ன அஞ்சு ஐநூறு பேருக்கு வேற வைக்கிறீங்களா இங்க இருக்கிற கூட்டம் ஐநூறு பேர் இருப்பாங்க அவ்வளவுதான் அப்ப வெளியே இருக்கவன் அவ்வளவு பேருக்கு எங்க போவான் இதே ஆட்டோ தான் ஓட்டுவோம் இதே இன்சரிங் படிச்சு பிஏ படிச்சு ஆட்டோ ஓட்டுவோம் அன்னைக்கு இருந்துகிட்டே ஆட்டோ ஓட்டுவோம் அவ்வளவுதான் செப்பாக்கம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு எண்ணூர் பக்கத்துல அந்த கோலாஷ் பாண்டுக்கு பக்கத்துல செப்பாக்கம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு அங்க இருக்கிறவங்க அவ நம்மளாச்சு இங்க நிலம் இல்லாம வாடகை வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்கோம் அவெல்லாம் அங்க நிலத்தை வச்சிருந்தான் அவனோட நிலத்தை வாங்கி தான் அங்க கோலாஸ் பாண்ட வந்து வைக்கிறாங்க சரிங்களா அப்ப அவன் என்ன சொல்லி வைக்கிறான் நீ நிலத்தை கூடு நான் வந்து உங்களுக்கு வேலை வாய்ப்பு தரேன் அப்படின்னு தான் வைக்கிறான் இன்னி வரைக்கும் அவன் நிலம் அங்கதான் இருக்கு சாம்பலுக்கு மத்தியில் அவன் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கான் அந்த மாதிரி நம்மளால வாழ முடியுமா எங்களுக்கு வளர்ச்சி வேணும் எங்களுக்கு வளர்ச்சி வேணும் எங்களுக்கு அண்ணாநகர் மாதிரி திருவத்தூர் ஆகணும் ஆக்குவீங்களா பார்க்கிங் ரிலேட்டடா வாக்கிங் போறவங்களுக்கு சைக்கிளிங் போறவங்களுக்கும் அவ்வளவு ஊழிய கசிஞ்சு அவங்க ப்ராஜெக்ட கொண்டு வரா இங்க தெர்மல் பவர் பிளான் சரி நீங்க சொல்றீங்க ரெகுலேஷன்ஸ் இருக்கு எல்லாம் இருக்கு நாட்டு தெர்மல் பவர் பிளான்ட்ல கூட தான் ரெகுலேஷன்ஸ் இருக்கு ஒரு வருஷத்துல முக்கவாசி தான் அந்த ரெகுலேஷனை மீறி மீறிதாங்க எல்லாமே நடந்துட்டு இருக்கு ரிப்போர்ட் இருக்கு சரிங்களா சும்மா அவர் சொல்றாரு வாய்ப்பு வந்ததெல்லாம் பேசுறாங்கன்னு அவர் பேசுறதும் வாய்ப்பு வந்த மாதிரிதான் இருக்கு யாருமே இங்க ஒழுங்கா பேசவே கிடையாது

அதனால இதுக்கு மேல ஏ தயவு செஞ்சு நன்றி